கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 6/12/2025 சனிக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நெகேமியா 6:9. தேவனே நீர் என் கைகளை திடப்படுத்தி அருளும். Strengthen my hands. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து தேவன் நமக்கு தந்திருக்கிற வார்த்தைகளை சில நிமிடங்கள் தியானித்து நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நம்முடைய கைகளை திடப்படுத்துகிறவர், அல்லாவிட்டால் நம்முடைய கைகளை திடப்படுத்துகிறவர். நாம் எதையெல்லாம் செய்கிறோமோ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்முடைய சுய பலத்தில் ஆள் பலத்தில் அப்படி செய்து விடக்கூடாது. மாம்ச பலத்தில் செய்துவிட, எனக்கு என்னால் முடியும் என்கிற அப்படிப்பட்ட இடத்தில் நின்று நம்முடைய காரியங்களை செய்யக்கூடாது. நாம் எதை செய்தாலும் தேவனாம் மகிமைக்காக செய்ய வேண்டும். அதே நேரம் தேவனுடைய ஒத்தாசை அனுகூலம் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாவிட்டால் நாம் அந்த காரியங்களை செயல்படுத்தாமல் இருப்பதே நல்லது. எதை செய்தாலும் ஆண்டவரே நீர் அந்த காரியத்தை வாய்க்க செய்யும், நீர் எங்களோடு கூட இரும், அனுகூலமான வழிகளை திறந்து தாரும், நீர் எங்களுடைய கரங்களை பிடித்து நடத்தும் என்று சொல்லி எதை செய்தாலும், whatever we do for the glory of the Lord, தேவனாம் மகிமைக்காக எதையெல்லாம் செய்கிறோமோ அந்த ஆண்டவருடைய உதவி ஒத்தாசைகள் இல்லாவிட்டால் நாம் எதையும் செய்யக்கூடாது, செயல்படுத்தக்கூடாது. யோபின் புஸ்தகம் 1:10 சொல்கிறது, அவன் கைகளின் கிரியை ஆசீர்வதித்து அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. நாம் நம்முடைய கைகளின் மூலமாக எதையெல்லாம் செய்கிறோமோ அது எல்லாவற்றையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து நாம் இருக்கக்கூடிய இடத்துல தேசத்தில் நம்மை பெருக செய்கிறவராய் பலுக செய்கிறவராய் நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். சங்கீதம் 128ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் சொல்கிறது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று. அப்படியானால் இந்த வசனங்கள் அனைத்தும் நமக்கு சொல்லுகிறது, நாம் கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் நம்முடைய கைகளின் கிரியைகளையும் ஆசீர்வதிக்கிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மிகுதியான ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தருவதற்கு நம்முடைய கைகளின் கிரியைகள் அல்லாவிட்டால் நாம் செய்கிற அத்தனை காரியங்களும் அது வெற்றியாய் இருக்க வேண்டுமே ஆனால், வாய்க்க வேண்டுமே ஆனால் தேவன் நம்முடைய கைகளின் கிரியைகளை ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த கைகளின் மூலமாய் இதையெல்லாம் செய்தாலும் கர்த்தருடைய நாம மகிமைக்காக அது இருக்கிற பட்சத்தில் கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பதற்கு நல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து உங்களுடைய கைகள் தேவ நாம மகிமைக்காக பலப்படுத்தப்படட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். திடப்படுத்தப்படட்டும். தேவன் நம்மை இன்னும் ஆசீர்வதித்து ஆசீர்வாதமான பாதைகளிலே நடத்துவாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். தேவனே, இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து இந்த வருடத்தை ஆரம்பித்தது போல் இருக்கிறது. 11 மாதங்களை முடித்து விட்டோம். இந்த மாதத்தை ஆரம்பித்தது போல் இருக்கிறது. முதல் வாரத்தை முடித்து விட்டோம். அப்படிப்பட்ட நாட்களினுடைய வேகத்திற்குள்ளே இருக்கிறதான எங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து நாங்கள் எங்கள் கைகளின் மூலமாய் என்ன வேலை செய்கிறோமோ அந்த வேலைகளை ஆசீர்வதிக்க ஆண்டவரே கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களுடைய கரத்தோடு இருந்து நாங்கள் செய்கிற அத்தனை காரியங்களையும் வாய்க்க செய்வதாக என்று சொல்லி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp 934-535-3730. May Jesus bless you all. Amen.
சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர்.